பனாமா ஹோட்டல் ஜன்னல்ல உதவி கேட்டு அழுது புலம்புற இந்தியர்கள். அமெரிக்கா அதிரடி. அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமா புலம் பெயர்ந்து சிக்கிக்கிட்ட 300 பேர் பனாமா நாட்டுல இருக்கக்கூடிய ஹோட்டல்ல உதவி கேட்டு அழுது புலம்பிட்டு இருக்கிறாங்க. அவங்கள கணிசமான அளவு இந்தியர்களும் இருக்காங்க. ஈரான், இந்தியா, நேபாளம், இலங்கை, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் அப்புறம் சீனா மாதிரியான பல்வேறு நாடுகளை சேர்ந்தவங்க பனாமாவில் இருக்கக்கூடிய ஹோட்டல்ல அடைச்சு வைக்கப்பட்டிருக்காங்க. அவங்க சீக்கிரத்திலேயே நாடு கடத்தப்பட இருக்காங்க. அமெரிக்காவில டொனால்ட் ட்ரம்ப் அதிபரா ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி அந்த நாட்டுல சட்டவிரோதமா தங்கியிருக்கக்கூடிய நபர்கள் கை கால்கள்ல சங்கிலியிட்டு ராணுவ விமானத்துல வலுக்கட்டாயமா வெளியேற்றப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கு இதுவரைக்கும் 3 விமானங்கள்ல அமெரிக்கா சட்டவிரோதமா புலம் பெயர்ந்தவர்களை திருப்பி அனுப்பிக்கிட்டு இருக்கு. அப்படி அனுப்பும்போது கை கால்கள்ல விலங்கு போடப்பட்டிருந்ததாகவும் கழிவறைக்கு போகக்கூட அனுமதிக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்கு. இந்தியர்கள் மட்டும் இல்லாம பிரேசில், கொலம்பியா பல்வேறு நாடுகளை சேர்ந்தவங்க வெளியேற்றப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. சுமார் 18,000 இந்தியர்கள் சீக்கிரத்திலேயே நாடு கடத்தப்படலாம் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இந்த நிலையில ஈரான், இந்தியா, நேபாளம், இலங்கை, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் அப்புறம் சீனா உட்பட பல்வேறு நாடுகளை சேர்ந்த சட்டவிரோத குடியேறிகளை வலுக்கட்டாயமா நாட்டை விட்டு வெளியேற்றக்கூடிய நடவடிக்கையில அமெரிக்கா புதிய முயற்சியை கையாண்டிருக்கு. இதுபடி அமெரிக்கா தன்னோட நாட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பனாமா நாட்டுல இந்த வேலையை செய்ய முடிவு பண்ணிருக்கு. இதுக்காக கூடிய செலவை முழுசா அமெரிக்காவே ஏத்துக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. பனாமாவில வச்சு நாடு கடத்தக்கூடிய திட்டத்தை அமெரிக்கா இப்போ அறிவிச்சிருக்கு. இதுபடி அமெரிக்காவில சட்டவிரோதமா வசிச்சுட்டு வந்த ஈரான், இந்தியா, நேபாளம், இலங்கை, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் அப்புறம் சீனா இந்த மாதிரியான பல்வேறு நாடுகளை சேர்ந்த கிட்டத்தட்ட 300 நபர்கள் பனாமா நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. மருத்துவ வசதி, உணவு வசதியோடு இருக்கக்கூடிய அந்த ஹோட்டல்ல 300 பேரும் அடைச்சு வைக்கப்பட்டிருக்காங்க. அவங்க எல்லாருமே அழுது புலம்புனபடி இருக்காங்க. அதுல கணிசமான இந்தியர்களும் இருக்காங்க. சட்டவிரோத குடியேறிகளை அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் தங்களோட சொந்த நாடுகளுக்கு திரும்ப ஏற்பாடு செய்யற வரைக்கும் அவங்க ஹோட்டலை விட்டு வெளியேற அனுமதிக்கப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குடியேறிகள்ல 40% அதிகமானவங்க தாமாவே முன் வந்து அவங்களோட தாய் நாட்டுக்கு திரும்ப விரும்பல அப்படின்னு அறிவிச்சிருக்கிறதால இது சவாலா இருக்கு. சில பேரு அவங்களோட ஹோட்டல் ரூம் ஜன்னல்கள்ல உதவி வேணும் அப்படின்னு கத்தி கூச்சல் போடுறாங்களாம். அது மட்டும் இல்லாம எங்களோட நாட்டுல நாங்க பாதுகாப்பா இல்ல அப்படின்னு சொல்லி நம்பிக்கை உடைஞ்சவங்களா அழுது புலம்புறாங்க. இந்த நிலையில சில நாடுகளுக்கு நேரடியா தனிநபர்களை நாடு கடத்துறதுல இருக்கக்கூடிய சிரமங்கள் காரணமா அமெரிக்கா நாடு கடத்தப்படுபவர்களுக்கான போக்குவரத்து நாடா பனாமாவை பயன்படுத்திக்கிட்டு வருது. கோஸ்டாரிக்காவும் புதன்கிழமை இதே மாதிரி மூன்றாவது நாடா நாடு கடத்தப்படுறவர்களை பெறக்கூடிய நாடா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ நாடு கடத்தப்பட்டவங்கள்ல 299 பேர்ல 171 பேர் சர்வதேச இடம்பெயர்வு அமைப்பு அப்புறம் ஐநா அகதிகள் அமைப்பு உதவியோட அந்தந்த நாடுகளுக்கு திரும்ப ஒத்துக்கிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இருந்தாலும் கூட மிச்சம் இருக்கக்கூடிய 128 புலம்பெயர்ந்தோர் இன்னும் பரிசீலனையில மட்டும்தான் இருக்காங்க.
மூன்றாம் நாடுகள்ல அவங்களுக்குண்டான மாற்று இடங்களை கண்டறிய முயற்சிகள் மேற்கொண்டு வருது அமெரிக்கா. நாடு கடத்தப்பட்டவர்கள் அவங்களோட சொந்த நாட்டுக்கு திரும்பி வராங்க அப்படிங்கிற போதிலும் சில பேர் அவங்க சொந்த நாடுகளுக்கு திரும்ப மறுக்கிறாங்க. அவங்கள நீண்ட தொலைவில் இருக்கக்கூடிய டேரியன் மாகாணத்துல இருக்கக்கூடிய இடத்துல தற்காலிகமா அடைச்சு வச்சிருக்காங்க. நாடு கடத்தப்படுறவங்களுக்கு ஒரு பாலமா பணியாற்ற பனாமா அரசு சமீபத்துல தான் ஒத்துக்கிட்டு இருக்கு. இந்த நடவடிக்கைக்கான எல்லா செலவுகளையும் அமெரிக்கா ஏத்துக்கிட்டு இருக்கு. இந்த மாச ஆரம்பத்துல அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோவோட வருகை பின்னாடி இந்த ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டிருக்கு. பனாமா கால்வாயை மறுபடியும் கைப்பற்றுறதா ட்ரம்ப் விடுத்த அச்சுறுத்தலால பனாமா அதிபர் ஜோஸ் ரால் முலினோ அரசியல் அழுத்தத்தை எதிர்கொண்டாரு. இந்த நிலையில ட்ரம்போட கோரிக்கையை ஏற்று நாடு கடத்தப்படுறவங்களுக்கு பாலமா செயல்பட முடிவு பண்ணிருக்கு.